மாட்டுப் பொங்கல் தின சிறப்பு பட்டிமன்றம்.
உறவினர் வருகையால் நமக்கு வருவது துன்பமா இன்பமா?
உறவுகளுக்கு எது நிலநடுக்கம்? நாம நல்லா இருக்கிறது. எது சுனாமி? நாம ரொம்ப நல்லா இருக்கிறது. உறவுகள் மகிழ்ச்சியாக சுற்றி பார்ப்பதற்கு கொடைக்கானல் மலைகள் அல்ல, எரிமலைகள்.
எல்லா குற்றங்களையும் மன்னித்துவிட்டு அந்த உறவுகளை இரு கை நீட்டி வரவேற்று அணைத்துக் கொள்வதன் மூலமாக அடுத்த தலைமுறையை காப்பாற்றலாம்.
மாமியால பார்த்து மருமக ஒரு லுக்கு, நீர்தான் ஜாக்சன் துரை என்பதோ, இந்த அம்மா அந்த அம்மாளை பார்த்து ஓ நீர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பதோ. ஸ்டேட் இன் லாவையும் சென்டர் இன் லாவையும் இணைக்கலாம், மதர் இன் லாவையும் டாட்டர் இன் லாவையும் இணைக்கவே முடியாது.
வசந்த் அண்ட் கோவின் சிறப்பு தள்ளுபடி விற்பனை வழங்கும் மாட்டுப் பொங்கல் சிறப்பு பட்டிமன்றம். Co powered by Minister White வேஷ்டிகள் மற்றும் சட்டைகள், லட்சுமி செராமிக்ஸ் எக்கச்சக்க collection ready stock, Ramraj dhoti shirts and banian, Srinika iron cookware, New Hamam எங்களின் மிகச்சிறந்த சரும பாதுகாப்பு, Sakthi Masala range of products, ARS TMT கம்பிகள், ஸ்பெஷல் பார்ட்னர் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய், ஒரு தெய்வீக அனுபவம். கோ பிரசன்டெட் பை அஞ்சால் அலுப்பு மருந்து. வரும் புதன்கிழமை காலை 9 மணிக்கு.